மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நட்புக்கும் சரி பாசத்துக்கும் சரி எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசிங்க. எல்லாரையுமே ஈஸியாக நம்பக்கூடிய, மனிதநேயம் அதிகமாக கொண்ட, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீன ராசி அன்பு சொந்தங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க. இது நமக்கு நல்லது நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தாங்க நான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். யாரை பற்றி பேசுகிறோம், எதனால் வந்துட்டு எங்களுக்கு ஏதோ நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில் இருந்தாருங்க. இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. அதன் காரணமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். கிரகங்கள்லேயே ரொம்ப ஆதிக்கமிக்க கிரகம், சக்தி வாய்ந்த கிரகம் அப்படின்னு பேரெடுத்த சனி பகவானினுடைய அமைப்பு இப்போ உங்களுக்கு சாதகமாக நிற்குதுங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய பரிசாக கூட இந்த பதிவு இருக்க போகுதுங்க. முதல் விஷயம் குடும்பந்தாங்க. உங்களுக்கு அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. சரளமான பணவரவால் சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோட ஒவ்வொரு வேலையிலுமே ஈடுபட போகிறீங்க. நண்பர்களும் உங்களுக்கு உற்றார் உறவினர்களும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. அது உங்களுடைய மனசுக்கு நிறைவு கொடுக்குங்க. குடும்பத்திலையும் சரி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்க. புதிய முதல்களை தைரியத்தோடு ஈடுபட போகிறீங்க. அதனால் உங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்துவீங்க, வெற்றியும் பெறுவீங்க. அதில் கடன் கொடுத்து திருப்பி கொடுக்காதவங்க அந்த பழைய கடன்கள் எல்லாமே இப்போ வசூலாகுங்க. உங்கள் எதிரிகளினுடைய பலம் குறையும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், யோகங்கள் உண்டாகுதுங்க. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறையும். உங்கள் சிந்தனைகளில் தெளிவு உண்டாகுதுங்க. உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மைகளை அடைவீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க வாங்குவீங்க. ஆன்மீக பெரியார்களினுடைய சந்திப்பு இப்போ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்று கொடுக்குங்க. தோற்ற பொலிவு உண்டாகுது. புத்திசாலிகளினுடைய நட்பை பெற இன்னும் பலன் அடைவீங்க. மன உறுதி உண்டாகுது. கவலைகள் மறையுது. சந்தோஷம் கூடுதுங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, வியாபாரம் எல்லாமே சூடு பிடிக்குங்க. தூர தேசத்தில் இருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை பெறுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க.
சேம்பு விஷயத்தில் முன்னேற்றத்தை காண்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க எல்லாம் இப்போ அந்த தப்பை உணர்ந்துக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உங்களினுடைய உண்மை நிலையை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. உங்ககிட்ட நட்பு வச்சுக்க ஆசைப்படுவாங்க. பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் முற்றிலும் நீங்குதுங்க. குறைந்த அளவு முதலீட்டில் கூட அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தது போல் உங்கள் செயல்களும் வடிவம் அமையுங்க. எதிரிகளால் உங்களுக்கு இருந்த தொல்லைகள் இப்போ மறையுது. எதிரிகள் எல்லாமே உங்ககிட்ட தாக்கு பிடிக்க முடியாமல் ஒதுங்கிடுவாங்க. இதோடு உங்களுக்கு ஆறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா, உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தீருங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவீங்க. சில வேலைகள் உங்களுக்கு அலைச்சல்களை கொடுத்தாலும் அது வந்து நல்லபடியாக முடியும். நீங்கள் கொடுத்திருந்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேருங்க. நீங்கள் போகக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டி குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தக்க சமயத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பை பெற்று கௌரவம் அடைவீங்க. களவு போன பொருள், அதாவது திருடு போன பொருள் திரும்ப கிடைக்குங்க. ஒரு நிலையான வருமானம் இல்லாமல், ஒரு நிலையான வேலை கூட இல்லாமல் இருந்தவங்க இப்போ ஒரு பிடிமானத்தோட வேலை கிடை விடை கிடைக்குங்க. எல்லாமே சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பயந்துட்டு கூட உங்களோட மகிழ்ச்சியை உங்களுக்கு திடீர் திடீர்னு கொடுக்க முடியுங்க. பணிகளை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு தேடி வருங்க. வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் குறைவு இருக்காதுங்க. சக ஊழியர்கள் கிட்ட நல்ல நட்பு இருக்கும். உங்களுடைய வேலைகளை, கொடுத்த வேலைகளை குறைஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. வேலையும் திறமையும் காட்டி பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வருதுங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய மீனராசிக்காரங்க போட்டிகளையும் பொறாமைகளையும் சமாளிப்பீங்க. உங்களுடைய சமய புத்தியால் பிரச்சனைகள்லேருந்து இப்போ தப்பிச்சுக்குவீங்க. புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் சிரமங்கள் இருந்தாலுமே சாதிச்சு காட்டுவீங்க. அரசியல் மத்தியில் பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய கட்சி சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்குங்க. தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி பெரிய உதவிகளை பெற்று பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களினுடைய கௌரவம் உயருது. சமுதாயத்தில் உங்களினுடைய அந்தஸ்து உயருது. உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்குங்க. கலைத்திலும் படிப்படியான வளர்ச்சியை பார்ப்பீங்க. வருமானம் நல்லா இருக்கும். உங்களினுடைய குடும்பத்தார்களுக்கு செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மைகள் அடைவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பெண்களை பெண்கள் மற்றும் குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இன்பகரமான செய்திகள் உங்களை வந்து சேருங்க. கணவர்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. கணவர் வீட்டு உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த வீண் வாக்குவாதங்கள் மறையுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெற்றி வாகை சூட போகிறீங்க. உங்களினுடைய ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருகுங்க. அதே நேரம் விளையாட்டுகள்லையுமே கவனமாக இருப்பீங்க. பெற்றோர்களினுடைய ஆதரவின் காரணமாக உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை இப்போ நிறைவேற்றிக்குவீங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பாடுபடுவீங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் இங்கே தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. சொல்லப்போனால் சனி பகவான் இனி மீன ராசிக்காரர்களுக்கு இனிய பலன்களை தாங்க கொடுக்க போகிறாரு. உங்களுடைய தன்னம்பிக்கையும் துணிவும் கொஞ்சம் கூட குறையவே குறையாது. சுப செலவுகள் தாங்க அதிகமாகும். தொழிலில் இருந்த தேவையற்ற தெளிவற்ற மன வருத்தங்கள் எல்லாமே சரியாகுதுங்க. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்குங்க. செல்வாக்கு உயரும். தனவரவு தாராளமாக உங்களை வந்து சேருங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. உத்தியோக மாற்றம் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. எல்லாருமே விலகி ஓடுவாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்கள்லேருந்து உத்தியோகத்திற்கான வாய்ப்புகள் வரும். பல நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டுவீங்க. இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பீங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுட்டு புதுசாக இடம் வாங்கி மனை கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் ஆர்வம் எடுக்குங்க. இந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. சில சமயங்களில் மனக்குழப்பங்களும் வருங்க. தந்தை வழியில இருந்த விரிசல்கள் வந்து அகலுது. பாக பிரிவினை, உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாமே சரியாகுதுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுது. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்குங்க. அனுபவம் வைக்க முடிய ஆலோசனை தக்க விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்குங்க. கட்டண வீட்டை பழுது பார்க்கணுன்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்போ கைக்கூடி வரும். தொழிலில் பங்குதாரர்கள் விலகி போனாலும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேர்வாங்க. பொருளாதார நிலையில் உயர்வாக கிடைக்குதுங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். நிதி நிறுவனங்கள் மூலமாக தொழில் வளர்ச்சிக்கு உதவி கிடைக்குங்க. நீண்ட கால திட்டங்கள் இப்போ நிறைவேறும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா முடிவுக்கு வருங்க. பழைய வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருந்து உங்களுக்கு அழைப்பு வருங்க.
இல்லத்தில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்ளுவீங்க. நல்ல சம்பவங்கள் இனி நடக்குங்க. தடைகள் எல்லாத்தையுமே முறியடித்து வெற்றி காண்பீங்க. சொல்லப்போனால் மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்குங்க. வருமானம் உயரும். பெருமைக்குரிய சான்றோர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. தொழிலில் வெற்றி நடைபெறுங்க. உத்தியோகத்தில் இதுவரைக்கும் கிடைக்காத சலுகைகள் எல்லாமே இப்போ கிடைக்கும். திட்டமிட்டு எல்லாத்தையுமே வெற்றிகரமாக நிறைவேற்றக்கூடிய நேரம் இது. எல்லாத்துக்கும் மேலே வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு மதம் சார்ந்தவங்க, வேறு மனுஷங்க எல்லாமே வந்து அவங்களால உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து பிரச்சனைகள் எல்லாமே.
மீனராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மீனராசி எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி நடந்துக்குவாங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம சமமாக பழகிற குணம் கொண்டவங்க. தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்களோட இடத்துல இருந்து யோசிக்கிறதுல இவங்க தெய்வத்திற்கு சமமானவங்க. மற்றவங்களினுடைய நலனில் அக்கறை கொண்டவங்க. நிதானமாக செயல்படணும்னு நினைக்கிறவங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில் கனிவும் செயல்பாடுகளும் நிதானம்தான் இவங்களினுடைய வாழ்க்கைக்கு வெற்றியோட வழிவகையாக இருக்குங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட மீனராசிக்காரர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கை வந்து வளமாக மாறட்டுங்க. எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டுங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனையை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்ட நஷ்டங்களை மறைக்கக்கூடியவங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதையும் தாண்டி இவங்க உதவி அப்படி உதவின்னு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு உதவி செய்வாங்க. சில நேரங்களில் எல்லாரும் வந்து விளம்பரத்துக்காக உதவி செய்யக்கூடிய நேரங்களில் நம்ம உதவி செய்கிறவங்களுக்கே தெரியாமல் கூட எவ்வளவு விஷயங்கள் நம்ம விட்டு கொடுக்குறோம்ல. நம்ம ஒரு பைத்தியமானா கூட இவங்களை பரிசோதனை செஞ்சு பார்ப்பாங்க. சில இடங்களில் பல பேர் சுயநலவாதியாக இவங்களுக்கு முத்திரை குத்தி இருப்பாங்க. அப்போ இவங்க மனசு படாத பாடுபடுங்க. நான் சுயநலவாதியா, நான் விட்டு கொடுத்த விஷயத்தையெல்லாம் வெளியே சொன்னேன் அப்படின்னா யாருக்குமே வந்து மூச்சே இருக்காது அப்படின்னு யோசிப்பாங்க. எல்லாமே மனக்குமுறல் தாங்க. அவங்க வெளிப்படையாக ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டுட்டு யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க. மற்றவங்க இவங்களை வந்து தூண்டி விடுவாங்க. தயவு செஞ்சு பேசு, தயவு செஞ்சு கேளு, ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற அளவுக்கு கூட மற்றவங்க தூண்டி விட்டாலுமே தனக்கு வேண்டாம், பரவாயில்ல, அவங்க பேசுனா பேசட்டும், எனக்கு கஷ்டம் வந்தால் வந்துட்டு போகுது, என் தலையெழுத்து இவ்வளவு தான், கடவுளுக்கு தெரியும்ல. கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறதுல ரொம்ப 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 தெய்வ நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க. இப்படிப்பட்ட மீனராசி என்னோட வாழ்க்கையே பாதி முடிஞ்சிருச்சு, ஒரு நாளும் நான் சந்தோஷத்தையே அனுபவிச்சதில்லை, கஷ்டம் மட்டும் என் வாழ்க்கையிலிருந்து போகவே போகாதா, இதை மா இந்த மாதிரி தான் இனி வரக்கூடிய நாட்களும் இருக்குமா, இல்லை இதை விட மோசமாக கூட ஆகுமா, ஏன் என்னோட தலையெழுத்தை இப்படி இருக்குது, அந்த மாதிரி தன்னோட விதி மேலே நொந்துட்டு வாழ்கிறவங்க இந்த மீனராசிக்காரங்க. யாருமே வந்து ஒரு கஷ்டம் வருது, ஒரு துரோகம் பண்ணிட்டா கூட மற்றவங்க மேலே அடையாளப்படுத்த மாட்டாங்க. நீ என்னை ஏமாத்திட்ட, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, அதுக்கு காரணம் நான் தானே, நான் நம்பினேன், இப்படி தன்னோட மேலே குற்றம் சாற்றக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. இந்த கலியுகத்தில் யாருங்க இப்படி இருப்பா? தான் படுற தப்பு கூட ஏமாந்துருக்கா அவன் தலையில் போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? இப்படி வாழக்கூடியவங்க தாங்க மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க அன்புல ரொம்பவே உசந்தவங்கங்க. மற்றவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க. நான் தப்பே பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய மனசு கொண்டவங்க. நான் உன்னை நம்பினது தப்பு தான், அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்க. சரிங்களா? ஸோ கிரகநிலையை வச்சு பார்க்குறப்போ மீன ராசிக்காரர்களினுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் பதியுது. ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்காதது எல்லாமே இப்போ நடக்க போகுதுங்க. சொல்லப்போனால் எதிர்பாராத காரியங்கள் கூட உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஏழரை சனியில் வறிய சனியினுடைய ஆதிக்கம் நடைபெற்றாலுமே உங்களுக்கு வந்து சந்தோஷம் பெருக போகுதுங்க. எதையுமே துணிச்சலோடு செய்ய போகிறீங்க. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி காண முடியும். இப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுங்களா, திட்டமிட்டு செயல்படணும். இந்த மாதிரி ஏமாளியாக இருந்தீங்க சத்தியமாக சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவருக்கு ஏமாறுறது பிடிக்காது. உண்மையான உழைப்பை உனக்காக நீ பயன்படுத்தணும், ஆனால் அந்த உழைப்பை போடணும். சோம்பேறினாலும் பிடிக்காதுங்க, ஏமாறுறவனையும் பிடிக்காது. ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. வாலண்ட்ரியாக தலையை கொடுத்து வெட்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள். அதனால் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வக்கிரம் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இவர் வந்து உங்கள் ராசிநாதன் குரு வக்கரம் பெறுறது அவ்வளவு நல்லது இல்லை தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுது. குடும்ப சுகம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து சரி பண்ணணும் அப்படின்னா உங்கள் அதிபதியோட சப்போர்ட் வந்து வேணுங்க. ஸோ வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு வகையில் மஞ்சளை கூட வச்சுக்கோங்க. நெத்தியில் பயன்படுத்துறது சிறப்புங்க. குரு வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே ஒப்படைக்காதீங்க.
மீனராசி இது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே யாரையுமே நம்பிராதீங்க. அதுதாங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களினுடைய கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து யாரையுமே நம்பக்கூடாதுங்க. இது மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட உறவாக கூட இருக்கட்டுங்க, ஒட்டி பிறந்த ரத்த பந்தமாக கூட இருந்துட்டு போகட்டுங்க, சரிங்களா? உங்களை பெற்றவங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பெற்றவங்களாக இருக்கட்டும், நீங்கள் கட்டிக்கிட்டவங்களாக இருக்கட்டும், எல்லார் மேலேயும் ஒரு விழிப்புணர்வோட ஒரு பார்வை இருக்கட்டும், சரிங்களா? குரு வந்து நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு நாளுமே பயப்பட வேண்டாம்.